மூன்று வகையான லேயர்ஸ் கரெக்டாக இருக்கும். ஒன் டூ த்ரீ ஓகேங்களா? அப்போ மூன்று முப்பட்டக கண்ணாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ளே வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கலடாஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. உள்ள கலர் கலராக மாறிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி தான் நம்ம தலையில் எப்பொழுதுமே ஆறாவோட கலர் மாறிக்கிட்டே நமக்கு பாசிட்டிவாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஃபேஸுக்கான ஒரு முத்திரையை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நினைக்கிற விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு தானாக வந்து செய்வாங்க. காரணம் அட்ராக்ஷன். ஸோ ஜெயிச்சவங்க அத்தனை பேருக்குமே அந்த ஈர்ப்பு இருக்கும். ஈர்ப்புக்காக மட்டும்தான் எல்லோரும் ஓடுறாங்க. அந்த புவி ஈர்ப்பு இருக்க வேண்டும். மனுஷனே பார்த்திங்கன்னா புவி ஈர்ப்பு இல்லைன்னா நிற்க முடியாது. அதே மாதிரி தான் ஈர்ப்பு என்ற ஒரு விஷயத்தை இறைவன் தானாக கொடுத்திருக்கிறார். இது ஆரம்பத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே ஒரு சின்ன சிம்பிள், நம்ம பிறக்கும் போதே ஈர்ப்போடு தான் இருப்போம். ஃபேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபேஸில் கொஞ்சம் நம்ம அழுக்கப்படியாக வச்சோம்னு கேட்டிங்கன்னா நம்ம சோம்பேறியாக இருந்துக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த காரியத்துக்கு நம்ம போக மாட்டோம். ஸோ ஃபேஸ் எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிர்ந்த நீரில் பட்டு பட்டு பட்டுன்னு அடித்து பாருங்கள். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து ஒரு அழகான வர்ம புள்ளியை பார்க்க போகிறோம். முக அழகை தரும், வசீகரத்தை தரக்கூடிய, ஸ்கின் ரிங்கிள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்த மாத்திரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆஹா இவங்க என்னமோ அற்புதமான ஒரு ஆற்றல் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளுடைய வர்ம புள்ளிகள்லாம் நம்ம ஃபேஸ்லேயே இருக்குது. அதாவது முத்தான முத்திரை, முத்தமான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன முத்தமான முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு முத்தம் அப்படி முத்தம் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு முத்தம் இருக்கும் அழகாக, இப்போ அந்த முத்தம் வச்ச வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல் நாலா பக்கம் ஜன்னல் இருக்கும். பார்த்திங்கன்னா நடுவில் முத்தம் இருக்கும். மழை பெஞ்சிச்சின்னா நடுவில் அப்படி தண்ணி எல்லாம் வெயில் எல்லாமே எல்லாம் வரும். அப்போ முத்தம் வச்ச வீட்டில் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஆறா லெவல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது அதீத சக்தி இருந்துகிட்டே இருக்கும். வாஸ்து கோலங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த முத்தத்துலேருந்து நல்ல சக்திகள் வரும், கெட்ட சக்திகள் அதிலே போயிடும். அதே மாதிரி தான் முத்தான முத்தம் சொல்கிறதுக்கு காரணம் மூன்று வகையான லேயர்ஸ் கரெக்டாக இருக்கும். ஒன் டூ த்ரீ ஓகேங்களா? அப்போ மூன்று முப்பட்டக கண்ணாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ளே வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கலடாஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. உள்ள கலர் கலராக மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம தலையில் எப்பொழுதுமே ஆறாவோட கலர் மாறிக்கிட்டே நமக்கு பாசிட்டிவாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஃபேஸுக்கான ஒரு முத்திரையை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக பார்த்திங்கன்னா மூக்கில் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எட்ஜு அதான் மெயின். நல்லா அப்படி வச்சு இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பள்ளம் இருக்கும் மூக்கோட எட்ஜில். அந்த எட்ஜை நல்லா அப்படி ஆட்டி விடணும். இல்லைன்னா அமுக்கி அமுக்கிடலாம் ஒன் டூ த்ரீன்னு. அதேமாரி இங்கே ஸோ ரெண்டு கையும் சேர்த்து கூட பண்ணலாம். மெலோனின் சூப்பராக ஆட் பண்ணி கொடுக்கும். ஒரு பளபளப்பான ஒரு ஷைனிங் கிடைச்சிடும் ஸ்கின்னுக்கு. ரிங்கிள் வரவிடாது. சீக்கிரமாக ஸ்கின்னுக்கு வந்து ஏஜிங் அவுட் கொடுக்காது, ஆன்டி ஏஜிங். ஸோ இந்த இது அழகாக செய்யலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே அமுக்கின பிறகு அடுத்தது இந்த இடத்துல ஒரு மேடு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல எலும்புக்கிட்ட அதை ட்வீஸ் பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுமாதிரி ஒரு பத்து வாட்டி. அதேமாதிரி கிளாக் வைஸில் ஒரு பத்து வாட்டி அழகாக பண்ணிவிட்டு ஸோ இங்கே அதே மாதிரி தான் ட்விஸ்ட் பண்ணுறோம், இங்கேயும் அதே மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்தது தான் மெயின். அப்படியே அழகாக எடுத்தீங்கன்னாக்கா இந்த மூக்கு கீழே ஒரு பாயிண்ட் இருக்கும்.
ஸோ அக்கன் அதான் சொன்னேன் இல்லையா, அந்த அந்த மூன்றுன்னு சொன்னேன் இல்லையா, மூக்குக்கு அதாவது மெயின் பாயிண்ட் இங்கே தான் இருக்குது. ஆனால் அது அதோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக கீழே இருக்கும். அந்த இடத்துல அப்படி லைட்டாக ஷேக் பண்ணணும், ஒன் டூ த்ரீ. அப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே ஒரு பார்த்திங்கன்னா உதட்டுக்கு, இந்த உதட்டுக்கும் இந்த உதட்டுக்கும் ஒரு பள்ளம் இருக்கும், மீசைக்கு நடுவில் ஒரு புல்லு. அதையும் என்ன பண்ணணும், கிளாக் வைஸ் மேலே இருக்கிறத ஸ்டிமுலேட் பண்ணணும். இதை வந்து கிளாக் வைஸ் இந்த பள்ளத்தை அமுக்கணும். அடுத்தது தாவங்கட்டைக்கிட்ட ஒரு புள்ளி. இதுதான் மெயின். இதை பண்ணாலே போதுமான விஷயம். அவ்வளோ அழகையும் உங்களுடைய பொலிவையும் தரும். கலர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு, அட்ராக்ஷனுங்கிறது வேறு. கலையான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குற பாருங்க, அவ்வளோ கலையாக இருக்கார், அந்த மாதிரி தோணும். அப்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான புள்ளிகள். ஃபஸ்ட்டு திருப்பி சொல்கிறேன், ஒன் இந்த மூக்குக்கு கீழே இருக்கும், நல்லா ஸ்டிமுலேட் பண்ணலாம். இல்லாட்டினா உங்களுக்கு அமுக்குனாலே அந்த இடத்துல பெயின் இருக்கும். ஒன்று. அடுத்து இந்த மேடு, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எலும்பு இருக்கும், அதை ட்விஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா, ஒன் டூ, சரிங்களா. அதுக்கப்புறம் மூக்கு கீழே அந்த எஜ்ஜுக்கு போனீங்கன்னாக்கா அந்த இடத்துல அந்த இந்த மூக்கு தொடுது பார்த்திங்கன்னா கீழே அந்த இடத்துல அமுக்கி ஸ்டிமுலேட் பண்ணணும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா உதட்டுக்கு கீழே ஒரு புள்ளி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த தாவங்கட்டை, இந்த ப சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோடே இருக்கும், அந்த கோட்டுக்கு நடுவில் இந்த நடுவில் வச்சு நல்லா ஸ்டிமுலேட் பண்ணால் அந்த இடத்துல அமுக்குனால வலிக்கும். இதுதான் வர்ம புள்ளி. ஃபேஷியலுக்கு ஃபேஷியல் பண்ணும்போது அதெல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும். சில பேருக்குலாம் ஃபேஷியல் பண்ணும் ஏன் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, ஆனால் அந்த புள்ளிகள்லாம் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ நம்ம இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயந்தான். மெலோனின் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த அந்த அட்ராக்ஷன் கிடைக்கும். காரணம், வெண்ணெயை பற்றி முறுக்குனா நெய் வந்தது பார்த்திங்களா, அப்போ தான் நெய்ங்கிற வாசமே சுவாசமாக வரும். மற்றபடி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த எதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அதேமாதிரி தான் ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அதை ஸ்டிமுலேட் பண்ண பண்ண அடுத்தது சூப்பரான ஒரு வாசத்தோடு ஒரு நெய் வருது பார்த்திங்களா, அதேமாதிரி தான் இந்த அமுக்கம் முதலாம் மெலோனின் வந்தாலும் மெலோனின் பாலிஷ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். அதுதான் அட்ராக்ஷன். பார்த்த உடனே சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இவங்கள்ட்ட நம்ம அந்த வியாபாரத்தை தொடங்கலாம், இவங்கள்ட்ட நம்ம இந்த நட்பை வச்சுக்கலான்னு அவங்க மனசில் ஈர்ப்பு ஏற்படுது பார்த்திங்களா, அதெல்லாமே இந்த ஃபேஸ். அதனால தான் சொன்னாங்க, இந்த face is the index of the mind அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நம்ம உள்ளமே கோயில் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம் காரணம் என்ன, கையெடுத்து கும்புற மாதிரியான ஒரு கிடைக்குது இல்லையா. கோயிலுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா தெய்வீகமாக இருக்காங்கப்பா பார்க்குறதுக்கு. எப்படி அந்த வார்த்தை நமக்குள்ளே வருது? அட்ராக்ஷன். ஸோ நம்மளுடைய முக்கியமான சில சில விஷயங்கள், முக்கியமான சில சில பொருள்கள், நிறைய விஷயங்கள். அந்த காலத்தில் மஞ்சள் தேய்ச்சி குளித்தாங்க. மஞ்சளுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குளிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையும் ப்ரெஸ் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேரும். மஞ்சளோடு சேரும்போது மிகப்பெரிய விஷயம். நிற்கலாம் மஞ்சள் மஞ்சள்லாம் யாரும் பெண்கள் போடுறதே கிடையாது. ஸோ ஜென்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பார்த்திங்கனாக்கா வெயிலே சுற்றுறதுனால பார்த்து பார்த்து அவங்க வந்து உழைச்சி உழைச்சி ஓடிட்டே இருக்கிறாங்களா, வெயில் பா மழை பார்க்காம. ஸோ அவங்களும் அந்த ஃபேஸில் பார்க்குறது கிடையாது. ஃபேஸை மட்டும் நம்ம தெளிவாக வச்சுக்கிட்டோன்னு கேட்டிங்கன்னா வியாபாரத்தில் தோக்கவே முடியாது. காரணம் என்ன, நம்மக்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருந்துகிட்டு இருக்கும், நம்மளை சுற்றி ஆள் இருக்கும், நம்ம கீ வீழ்ந்து விழும் போதெல்லாம் தூக்கி விடுறதுக்கு ஆள் வந்துடும். ஸோ நம்மளே நம்ம பேட் எஃபெக்டில் இருந்துகிட்டே இருந்தோம்னாக்கா நம்ம விழுந்தாலும் மயங்கி கிடந்தாலும் தூக்கிறதுக்கு ஆள் இருக்காது. காரணம் அந்த அட்ராக்ஷன் இல்லாத பட்சத்தில் ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் இல்லையா, ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னாலே சரி இப்போ குடிச்சிட்டு கிடக்கிறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு போகிற காலம் இது. அவங்க குளிச்சுட்டு தான் படுத்து கிடக்குறாங்களா, இல்லை மயங்கி விழுந்துட்டுருக்காங்களா, இல்லை ஹார்ட் பெயினில் விழுந்து கிடக்குறாங்களேன்னு பார்க்கக்கூட நேரம் இல்லாமல் ஓடுற இந்த உலகத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிஜமாக ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் வந்து ஒருத்தர் விழுந்து கிடக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராஸ் பண்ணி போகிறவங்கக்கிட்ட இந்த ஈர்ப்புன்ற விஷயம், ஐயோ ஏன் இவங்க விழுந்து கிடக்குறாங்க போய் பார்க்கலாம்னு டைவர்ட் பண்ணி வந்து உதவ வைக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இல்லைன்னா அந்த அட்ராக்ஷன் இல்லை அப்படின்னா இவங்க நல்லாவே படுத்திருந்தாலும் ஒரு ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலை படுத்திருந்தாலும் பண்ணணும்னு முடிவு வரும்போது சரி பார்த்துக்கலான்ட்டு டைவர்ட் பண்ணி விட்டுடும். அதுதான் இருக்கிறதுக்கும் துரத்துறதுக்கும் விஷயம். ஈஸியாக பொண்ணுங்கிறதுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ பல விஷயங்களில் நம்ம சோர்ந்து விழும் பொழுது கோர்த்து பிடிக்கக்கூடிய கைகள், இந்த ஹீலிங் ஹேண்ட்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நம்ம அட்ராக்ஷனோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நினைக்கிற விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு தானாக வந்து செய்வாங்க. காரணம் அட்ராக்ஷன். ஸோ ஜெயிச்சவங்க அத்தனை பேருக்குமே அந்த ஈர்ப்பு இருக்கும். ஈர்ப்புக்காக மட்டும்தான் எல்லோரும் ஓடுறாங்க. இந்த புவி ஈர்ப்பு இருக்க வேண்டும். மனுஷனே பார்த்திங்கன்னா புவி ஈர்ப்பு இல்லைன்னா நிற்க முடியாது. அதே மாதிரி தான் ஈர்ப்பு என்ற ஒரு விஷயத்தை இறைவன் தானாக கொடுத்திருக்கிறார். இது ஆரம்பத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே ஒரு சின்ன சிம்பிள், நம்ம பிறக்கும் போதே ஈர்ப்போடு தான் இருப்போம். போக போக தான் அது குறையும். நீங்கள் எந்த குழந்தையாவது பாருங்கள், நம்ம தூக்காமல் கொஞ்சாமல் இருக்க முடியுமா? குழந்தைங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வாரி வழங்கியிருப்பார் ஆரம்பத்துலேயே. அவங்க வளர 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 தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை பருவம் இருக்கிற வரைக்கும், அதான் சொல்லுவாங்க, குழந்தை பருவத்தில் இருந்த சிரிப்பு, மழலை சிரிப்பு எல்லாத்துலேயுமே அந்த பூரிப்பு இருக்கும். அந்த பூரிப்புக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் வந்து அட்ராக்ஷன்னு சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த பாயிண்ட்ஸ் இதில் அனுப்பிச்சி விட்டாலே போதும். எப்போல்லாம் பண்ணலாம்? நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே உடனே பண்ணலாம். குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ப்ரெஷ் பண்ணிவிட்டு பண்ணால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ப்ரெஷ் பண்ணும் பொழுது மட்டும்தான் நமக்கு அந்த தந்தை சுத்தியாகி அதுக்கப்புறம் எல்லாமே பிரைட் ஆகும். ஈவினிங் பண்ணலாம், படுக்க போகும்போது பண்ணலாம். ஆக இது பண்ணும்பொழுது மேக்ஸிமம் எம்டி ஸ்டமக்காக இருந்தால் the best. ஈஸியாக வேலை செய்யும் பட்டு பட்டுன்னு உன்னோட கணு. நான் திரும்பி சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பள்ளம் மூக்கு கீழே இருக்கும், அடுத்தது இந்த போன், அதுக்கப்புறம் மூக்கோட இந்த ரூட், அதுக்கப்புறம் மீசைக்கிட்ட ஒரு பள்ளம், அதுக்கப்புறம் இந்த தாவங்கட்டையில் ஒரு பள்ளம் இருக்கும். இதை ஸ்டிமுலேட் பண்ணாலே போதுமான விஷயம். இது அட்ராக்ஷனுக்கு மட்டும் கிடையாது, நல்ல மெமரி. எப்பேற்பட்ட கோல்டு காஃபாக இருந்தாலும் இங்கெல்லாம் அமுக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அது காணாமல் போயிடும். சைனஸ் ப்ராப்ளம் கிளியர் ஆகும். அது மாதிரி மருத்துவ ரீதியாகவும் இது பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாகும். ஆக இந்த ஃபேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபேஸில் கொஞ்சம் நம்ம அழுக்கப்படியாக வச்சோம்னு கேட்டிங்கன்னா நம்ம சோம்பேறியாக இருந்துக்கிட்டே இருப்போம், அடுத்தடுத்த காரியத்துக்கு நம்ம போக மாட்டோம். ஸோ ஃபேஸ் எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். காலையில் எழுந்திரிச்சு இப்போ நல்லா குளிர்ந்த நீரில் பட்டு பட்டு பட்டுன்னு அடித்து பாருங்கள், எல்லா வர்ம இப்பொழுதும் தானாகவே ஓப்பன் ஆகிக்கும். கழுவுறது வேறு, தட்டுறது வேறு, அதுவும் வர்ம தட்டாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு மெத்தட். பயன்பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.